பள்ளிகளில் மாணாக்கர்கள் எப்படி இருக்கணும்னா, அவங்கள ஒரு இராணுவ கட்டுப்பாட்டோட பயிற்றுவிக்கணும். ஒரு பாடம் என்பது எப்படின்னா, ஒரு இராணுவ கட்டுப்பாடு தேவை. மாணாக்கர்களை கட்டுப்படுத்தி எப்படின்னா, இராணுவத்தில் வந்து யாரும் இராணுவ வீரர்களை அடிக்க மாட்டாங்க அடிக்க மாட்டாங்க. வேறு மாதிரியான ஒரு குற்றம் செய்தால் வேறு மாதிரியான பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. போய் வந்து அந்த கிரவுண்டை சுற்றி ஓடி வா, அல்லது ஏதாவது உடற்பயிற்சி தண்டால் எடு, உட்காந்து உட்காந்து எழுந்துரு, உட்காந்து எழுந்துரு, ஒரு பத்து வாட்டி உட்காந்து எழுந்துரு, இருபது வாட்டி உட்காந்து எழுந்துரு, கையை தூக்கிட்டே ஓடிட்டு வா, ஓடு, ஒரு கிலோமீட்டர் ஓடு, அந்த கிரவுண்டை சுற்றி வா, இந்த மாதிரி தான் தண்டனை கொடுப்பாங்க. ஆனால் ஒரு இராணுவத்தில் வந்து ஒரு இராணுவ வீரர்கள் எப்படி கட்டுப்பாடோடு இருப்பாங்களோ அதே கட்டுப்பாடு பள்ளியில் இருக்கணும். ரொம்பவும் இந்த சுதந்திரம், ஏன்னா பள்ளிங்கிறது என்ன சுதந்திரம்னு சொல்லிட்டு அவங்கள கண்ணா பின்னான்னு கட்டுப்படுத்தாமல் அவங்க ஏனோ தானோன்னு இருக்காங்க. இவங்க என்னென்னா, பள்ளி மாணாக்கர்கள் மீது அக்கறை உள்ளவர்கள் என்று காட்டிக்கொண்டு அவர்களது அங்கே ஒரு கட்டுப்பாடே இல்லாமல் பண்ணிட்டாங்க. கட்டுப்பாடு இல்லாமல் இருப்பது தான் சுதந்திரம் என நினைத்து கொண்டார்கள். கட்டுப்படுத்தவே கூடாது, அவங்க மனசு புண்பற்றவே கூடாது, அவங்க மனசு வலிச்சிடவே கூடாது, அப்படி தடவி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு அடிக்கக்கூடாது, எக்காரணம் கொண்டும் அடிக்கவே கூடாது. அதற்கு பதிலாக தண்டனை என்பது என்னன்னாக்கா, உடற்பயிற்சி செய்ய வைக்கிறது. உட்காந்து உட்காந்து எழுந்துரு, அல்லது ஓடி வா, கிரவுண்டை ஓடி வா, ஒரு ரவுண்டு ஓடிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு மாணாக்கர்களுக்கு தண்டனை கொடுக்குறது. ஆனால் அதே நேரத்தில் இப்போ இராணுவ கட்டுப்பாடுன்னா எப்படி இருக்கும்? முதல்ல வந்து கட்டுப்படுத்துறது எப்போ ஆசிரியர்களுக்கு எளிதாக இருக்கணும். ஒரு இராணுவ கட்டுப்பாடை வந்து இராணுவ கட்டுப்பாட்டுடன் மாணவர்களுக்கு பயிற்றுவிக்க வேண்டும். முதல்ல வந்து அது என்னென்னா, ஒரு பள்ளி என்பது ஒரு தொழில் செய்கிற, நாளைக்கு அவங்க பள்ளியில் படிச்சுட்டு போய் தொழில் தான் பண்ண போகிறாங்க. அப்போது தொழில் செய்வதற்கான ஆரம்ப கட்ட பயிற்சி நிலையம் தான் அந்த பள்ளி என்பது. அப்போ தொழிலில் வந்து எப்படி ஒரு கட்டுப்பாடு இருக்கும்? தொழிலை செய்யணுன்னா அங்கே பயங்கர கட்டுப்பாடு இருந்தால் தான் தொழிலை செய்ய முடியும். தொழில் செய்கிற இடத்துல நீங்கள் சுதந்திரமாக இருக்கீங்க, ஃப்ரீயாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் வேலை செய்ய முடியாது. முழுக்க முழுக்க ஒரு அர்ப்பணிப்பு உணர்வு இருந்தால் மட்டும்தான் தொழிலில் நீங்கள் சோம்பேறித்தனம் இல்லாமல் ஒரு முழுமையான ஈடுபாட்டோட தொழில் செய்ய முடியும். ஒரு அலுவலகத்தில், ஒரு தொழிற்சாலையில் அங்கே வேலை செய்கிறவங்க எந்த அளவுக்கு கரி சரி சரியாக இருக்கணும், கரெக்டாக இருந்தால் தான் அவங்களால அந்த வேலையை செய்ய முடியும். ஒரு பெரிய தொழிற்சாலை இயந்திரங்கள் இயங்குது, அங்கே போய் ஒருத்தர் விளையாட்டு போக்கில் இருந்தாங்கன்னா, அங்கே உள்ள தொழிலாளர்கள் விளையாட்டு போக்கில் இருந்தாங்கன்னா அங்கே மிகப்பெரிய விபத்துகளே ஏற்படும். அப்போது அப்போ தொழிலாளர்கள் அப்படின்னா எப்படி இருக்கணும்? ஒரு தொழிற்சாலையில் எப்படி இருப்பாங்க? இராணுவ கட்டுப்பாடு போன்று இருக்கணும். இராணுவ கட்டுப்பாடு அந்த அளவுக்கு விழிப்புணர்வோடு ஒழுங்காக அவங்க வேலையை கரெக்டாக செய்யணும். அப்போ தான் அந்த நிறுவனம் என்பது, தொழிற்சாலை என்பது சிறப்பாக முன்னேறும். ஒரு ஒரு பஸ்ஸை ஓட்டுறாரு கண்டக்டர், டிரைவர், அவர் ஏனோதானோன்னு இருந்தால் அந்த வண்டி ஒழுங்காக போகுமா? விபத்துக்குள்ளாயிரும். அவரை நம்பி பே பேருந்துகளில் நிறைய பயணிகள் ஏறுறாங்க. அப்போ அந்த வண்டியை ஒழுங்காக கொண்டு போகணுன்னா அந்த அந்த டிரைவருக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். ஒரு அந்த கட்டுப்பாடுங்கிறது தான் இராணுவ கட்டுப்பாடு.
அது மாதிரி ஒவ்வொரு வேலையும் சரி, நம்ம ஒரு தொழில்னால் அப்படி தான். தொழிலில் வந்து அன்பு பாசத்துக்கெல்லாம் இடமே கிடையாது, உறவு முறைக்கு இடமே கிடையாது. தொழில் வந்து அதுவும் இயந்திர அறிவியல் உலகில் நாம் செய்கிற தொழில் என்பது பிறரது தேவைகளை பூர்த்தி செய்வது அப்படிங்கும்போது அதில் ஒரு சேவை மனப்பான்மை இருக்கணும். அதே நேரத்தில் அது இராணுவ கட்டுப்பாட்டோடு அதை நம்ம செய்யணும். ஒரு கட்டுப்பாடு, ஒரு நேர்மையாக இருக்கணும். தொழிலில் வந்து ஒரு நேர்மை, உறுதியாக இருக்கணும். நேர்மை, ஒழுங்கு, கட்டுப்பாடம், அப்புறம் வந்து ஊழல் எதுவும் செய்யக்கூடாது. அந்த அளவுக்கு தூய்மையாக இருக்கணும். அதுதான் தொழில். தொழில்னால் அப்போ பள்ளிக்கூடங்கிறது நாளைக்கு படிச்சுட்டு போய் அவங்க தொழில் தான் பண்ண போகிறான். பள்ளிக்கூடத்தின் தொடர்ச்சி என்பது தொழில் அப்படின்னா இதுவும் தொழில் தான். பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்க பாருங்கள், அதுவும் தொழிற்பயிற்சி தான். பள்ளிக்கூடத்தோட பேரையே மாற்றணும், தொழிற்பயிற்சி நிலையம் அப்படின்னு மாற்றணும். ஏன்னா இன்றைக்கி பள்ளிக்கூடம்னா என்ன, தொழில்னா என்னன்னு நான் விளக்கி சொல்ல வேண்டியது இருக்குது. இதுக்காக ஒருத்தன் மூளையை கசக்கி கண்டுபிடிச்சி சொல்ல வேண்டியிருக்கு. அப்படின்னா முதல்ல வந்து பள்ளிக்கூடம்னா வேறு, கல்லூரின்னா வேறு, அது ஒன்றுமே கிடையாதுங்க. அது தொழில். நான் நீ கத் நீ நாளைக்கு பண்ணுற தொழிலுக்கான பயிற்சி தான். ஆரம்ப கட்ட தொழிற்பயிற்சி நிலையம்னு அதுக்கு பேர் வைக்கணும் பள்ளிக்கூடத்துக்கு. பள்ளிக்கூடம்னே பேர் வைக்கக்கூடாது. மேல்நிலை பள்ளி என்ன பள்ளி, பள்ளின்னா என்ன அர்த்தம் புரியவே இல்லை பாருங்கள். பள்ளி, பா இல்லி பள்ளி, இதுக்கு என்ன அர்த்தம் சொல்லுங்கள்? புரிஞ்சிக்கவே முடியல பாருங்கள். பள்ளிக்கூடமாக, பள்ளி கொள்கிற, பள்ளின்னா தூங்குறது, பள்ளி கொள்கிற கூடம், அது வந்து அல்லது அதுக்கு ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கும். கல்வி நிலையம், கல்வி கற்றுக் கொடுக்குற நிலையம், அதுலேயாவது கொஞ்சம் அர்த்தம் இருக்குது. அது தேவையில்லை. கல்வினா எதை பற்றிய கல்வி? கல்வி நிலையம், மேல்நிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி என்ன கல்வினா எதை பற்றிய கல்வியை கற்றுக் கொடுக்கிறார்கள் அங்கே? கல்வினா எல்லாம் தான் கல்வி. இது மட்டுமா கல்வி? நீங்கள் வீட்டில் கூட தான் கல்வி கற்றுக்கிறீங்க, குடும்பத்தை பற்றிய கல்வி கற்றுக்கிறீங்க, விளையாடும்போது விளையாட்டை பற்றிய கல்வி, அப்புறம் வந்து நீங்கள் ஒரு குளத்தில் போய் நீந்துறீங்க, அது ஒரு கல்வி தான், நீச்சல் கல்வி. ஆக கல்வின்னா இப்போ மேல்நிலைப்பள்ளி, இப்போ உயர்நிலைப்பள்ளி அல்லது உயர்நிலை கல்வி அப்படின்னா கல்வின்னா என்ன? தொழிற்கல்வி. இது இது வந்து நம்ம ப பள்ளிக்கூடம் கல்லூரின்னு சொல்கிறோம்ல, இதெல்லாம் தொழில் தொழில் கல்வி. அப்போ இதுக்கு பேரே எப்படி வைக்கணும்னா ஆரம்ப தொழிற்பயிற்சி நிலையம், தொழிற்கல்வி நிலையம், ஆரம்ப தொழிற்கல்வி நிலையம். தொழிற்கல்வின்னா என்னென்னா புத்தகத்தில் இப்போ கல்வி என்பது புத்தகத்தில் படிக்கிறது அப்படின்னு கூட நம்ம புரிஞ்சுக்கலாம். அதை நீ இன்னும் இன்னும் சரியாக நான் சொல்கிற விஷயத்த இப்போ சரியாக எப்படி போ வைக்கலாம் அப்படின்னு நீங்கள் யோசிங்க. ஆரம்ப தொழிற்ப தொழிற்கல்வி நிலையம் அப்படின்னு வைக்கலாமா? அப்படி வைக்கலாம், ஆரம்ப தொழிற்கல்வி நிலையம். அப்போ தான் அதை புரிஞ்சுப்பாங்க. ஓ, நாம் படிக்கிறதுங்கிறது என்னது அப்படி, நம்ம பள்ளிக்கூடம்னா என்னங்கிறது அப்போ தான் தெரியும். பள்ளிக்கூடம்னா என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, ஒரு வேலையும் செஞ்சிடக்கூடாது, குனிஞ்சு நிமிர்ந்து ஒரு அந்த பள்ளிக்கூடத்தை தூய்மை செஞ்சிடக்கூடாது, எந்த வேலையும் புத்தகத்தை படிச்சுட்டு பரீட்சை எழுதணும், இதுதான் பா மாணவர்களுடைய வேலை அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க.
அதனால் கல்லூரியாக அது இப்போ ப சின்ன பள்ளிக்கூடத்தை ஆரம்ப தொழிற்கல்வி நிலையம், அப்போது உயர் உயர் தொழில் மேல்நிலைப்பள்ளி, நடுநிலை பள்ளியா நடுநிலை தொழிற்கல்வி நிலையம், அப்புறம் வந்து உயர்நிலை தொழிற்கல்வி நிலையம், மேல்நிலை தொழிற்கல்வி நிலையம், அப்புறம் கல்லூரி. அதை வந்து என்ன பண்ணணும், தொழிற் கல்வி பட்டப்படிப்பு நிலையம் அப்படின்னு மாற்றணும். அந்த மாதிரி பொருந்துகிற மாதிரி அந்த தொழிலுங்கிறத அதில் சேர்க்கணும். ஏன் அப்போ தான் அந்த தொழில் நிலையங்களில் எந்த அளவுக்கு கட்டுப்பாடாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம அங்கே கட்டுப்பாடாக இருக்கணுங்கிற அந்த உணர்வு வரும். அதை புரிஞ்சிக்க முடியும். தொழில் நிலையங்களில் ஒரு தொழிற்சாலையில் நாளைக்கு வேலைக்கு போனாக்கா அங்கே எவ்வளோ கட்டுப்பாடோடு இருக்கணும். இப்போ ஆசிரியர்களை மாணவர்களை வெறுப்பேற்றுறாங்க, கேலி பண்ணுறாங்க. நீ போய் நாளைக்கு ஒரு தொழிற்சாலையில் போய் வேலை பார்க்குற, அங்கே மேலதிகாரியை போய் நீ கேலி பண்ண முடியுமா? அங்கே உள்ள தொழிலாளர்கள் தொழிலாளர்கள் வந்து அங்கே இருக்கிற அந்த தொழிற்சாலையில் உள்ள மேலதிகாரியவோ அல்லது மேனேஜரையோ முதலாளியோ பார்த்து கேலி பண்ணால் என்ன நடக்கும்? வீட்டுக்கு போப்பா அப்படின்றவாங்க. ஆனால் நீங்கள் மா அப்போது அந்த அந்த உணர்வு வந்து இங்கே பள்ளிகளில் கொடுக்கணும். ஒரு இராணுவ கட்டுப்பாடு என்பது பள்ளிகளில் இருக்க வேண்டும். இப்போ இராணுவ கட்டுப்பாடு அந்த அளவுக்கு நம்ம மாணவர்களை கட்டுப்படுத்தணும்னா முதல்ல நாம் சரியாக இருக்கணும், கட்டுப்படுத்துகிறவங்க சரியாக இருக்கணும். நாம் என்ன அப்படி சரியாக இல்லை அப்படின்னா முதல்ல வந்து தாய்மொழியில் கல்வி கொடுக்கணும். கட்டுப்படணும். கட்டுப்படுத்துறதுக்கு ஓகே, கட்டு கட்டுப்படணும்ல. நீங்கள் கட்டுப்படுத்துகிறீங்க, அதுக்கு அவங்க ஒத்துழைப்பு கொடுக்கணும். அவங்க ஒத்துழைப்பு கொடுக்கலன்னா நீங்கள் உங்களால் கட்டுப்படுத்த முடியாது. க நீங்கள் எளிதாக கட்டுப்படணும். அவங்க நீங்கள் கட்டுப்படுத்துறதுக்கு நீங்கள் தயார்ப்பா, அவங்க எளிதாக கட்டுப்படுத்தணும். கட்டுப்படுத்துவது என்பது எளிதாக இருக்க வேண்டும், கடினமாக இருக்கக்கூடாது. நீங்கள் ஆங்கில வழியில் அந்நிய மொழியில் கல்வி கற்றுக் கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது அவனால் படிக்கவே முடியாது, கற்றுக்கவே முடியாது. அப்போ அவன் எப்படி அவனை வந்து ஒரு இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும்? வர முடியாது. அது அவனுக்கு கடினமாக இருக்கும், முடியாது. அவனால் இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளே என்னால் முடியாதுங்க அப்படின்னு சொல்லிடுவான். உங்கள் உங்கள் இடுப்புக்கெல்லாம் என்னால் வர முடியாது. தாய்மொழியில் கல்வி கற்றுக் கொடுத்தா கல்வி எளிதாகிவிடும். ஒரு இராணுவ கட்டுப்பாடு என்பது அங்கே சாத்தியமாகிவிடும். கட்டுப்படுவது என்பது சாத்தியமாகிவிடும். ஆசிரியர்களுக்கு அவர்களை கட்டுப்படுத்துவதும் எளிதாகிவிடும். மாணவர்களுக்கு என்பது மாணவர்களுக்கு கட்டுப்படுவதும் எளிதாகிவிடும். அதனால் இராணுவ கட்டுப்பாடு வரணும் அப்படின்னா தாய்மொழியில் கல்வி வரணும். அப்புறம் வந்து மாணாக்கர்களுக்கு தேவையான உணவுகளை கொடுக்கணும். காலையில் எட்டரைக்கு போகிறாங்க சாப்பிட்டு, காலையில் வீட்டில் சாப்பிட்டு எட்டரைக்கு போகிறாங்க. காலை உணவே பள்ளிகளில் கொடு பள்ளிகளில் தான் கொடுக்கணும். பெற்றோர்களோட பெற்றோர்களுடைய சுமையை குறைக்கணும். பிள்ளைகளுக்காக பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளைகளுக்காக காலையிலேயே எழுந்திரிச்சு நாலு மணிக்கே எழுந்திரிச்சு சமைச்சிக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் அவங்களும் வேலைக்கு போகணும். ஏன் இப்படி மக்களை வதைக்கிறீங்க? அதுக்கு காலையிலே காலை உணவும் பள்ளிகளிலே கொடுத்துடணும். அதுவும் தரமான உணவு கொடுக்கணும். சும்மா பேருக்கு சத்துணவுன்ற பேரில் ஏதோ ஏதோ உணவு கொடுக்கக்கூடாது, ஏமாற்றக்கூடாது. பெற்றோர்களைப் போல் அந்த பள்ளிகளில் பள்ளி நிர்வாகம் செயல்பட வேண்டும். அந்த ஆட்சியாளர்கள் பெற்றோர்களைப் போல் குழந்தைகளை பார்த்துக்கணும், மாணாக்கர்களை பார்த்துக்கணும். நல்ல உணவு கொடுக்கணும், காலை உணவு, அப்புறம் பத்து மணிக்கு ஏதாவது ஒரு சாப்பிட்றதுக்கு ஏதாவது உணவு, பதினோரு மணிக்கு, அப்புறம் மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு ஏதாவது, அப்புறம் வந்து ஒரு மணிக்கு சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு பால், சுண்டல், கூழ், கூழ் கேழ்வரகு கூழ், அப்புறம் வந்து இப்படி நிறைய கொடுக்கணும். மதிய உணவு, பழங்கள் பழங்கள் கொடுக்கணும். மூணு மணிக்கு ஒரு உணவு கொடுக்கணும். அந்த மாதிரி நிறைய உணவு கொடுத்து அவங்கள நல்ல அப்போ தான் அவங்க இராணுவ கட்டுப்பாட்டுக்கு இராணுவ கட்டுப்பாட்டுக்கு அடங்குவாங்க. இராணுவ கட்டுப்பாட்டை வந்து பள்ளிகளில் நடைமுறைப்படுத்தணும்னா அந்த அளவுக்கு உணவு கொடுக்கணும். நீங்கள் வெறும் உணவெல்லாம் கொடுக்காம இராணுவ கட்டுப்பாடுனா அவனே வெறுப்பில் இருப்பான், பசியோடையும் இருப்பான். அவனுக்கு சாப்பாடு மத்தியானம் சாப்பிட்டது, நீங்கள் மூணு மணிக்கு வந்துட்டு மத்தியானம் ஒரு மணிக்கு சாப்பிட்டது, அதோட மூ மூணு நாலு மணிக்கு வீட்டுக்கு போய் தான் சாப்பிடுவான். நாலரைக்கு அஞ்சரை அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு போய் தான் பசங்க சாப்பிடுவாங்க. அப்போ அவங்கள போய் நீங்கள் இராணுவ கட்டுப்பாடு அது இது நீங்கள் சொன்னீங்கன்னா வெறுப்பில் ஏதாவது திட்டி விடுவாங்க. அப்போ அந்த மாதிரி பசியில் இருக்க வைக்கக்கூடாது. நல்லா கா நல்லா அவங்களுக்கு தேவையான உணவு கொடுத்துட்டு தாய்மொழியில் கல்வியை கொடுத்துவிட்டு வகுப்பறையில் வந்து இருபது பேர் தான் இருக்கணும். ஒரு ஒரு வகுப்பறையில் இருபது பேர் தான் இருக்கணும். அப்போ ஆசிரியர்களுக்கும் பாடம் நடத்துகிறது எளிது. இருபது பேர் தான் இருக்கணும். ஒரு மேஜை, தனித்தனி மேஜை நாற்காலி கொடுக்கப்பட வேண்டும். அந்த ப ஒரு ஒரு வகுப்பறை என்பது அங்கே நிறைய வசதி இருக்கணும். ஒரு கபோர்டு இருக்கணும். புத்தகத்தை வ வகுப்பறையில் பள்ளியிலே வைத்து விட்டு வீட்டுக்கு போகணும். பள்ளிக்கூடத்துலேயே புத்தகத்தை வச்சுட்டு வீட்டுக்கு போகணும். புத்தகத்தை கை வீசிக்கிட்டு போ வகுப்பறைக்கு வரணும், பள்ளிக்கூடத்துக்கு வரணும். வீட்டுக்கு போகும்போதும் கை வீசிட்டு போகணும், புத்தகத்தை எடுத்துகிட்டு போகக்கூடாது. பள்ளி என்பது அது வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு இடம். இராணுவ கட்டுப்பாடு அங்கே இருக்கணும். அவங்கள விளையாட அனுமதிக்கணும். ஒருத்தர் ஒருத்தர் தொடக்கூடாது, யாரையும் வாடா போடான்னு பேசக்கூடாது, வாங்க போங்கன்னு தான் பேசணும். ஆண்களுக்கு தனியாக பள்ளி, பெண்களுக்கு தனியாக பள்ளி. அப்புறம் எல்லாத்துக்கும் கணினி வழியில் கல்வி. ஏன்னா அந்த மாதிரி நட நிகழ் நிகழ்காலத்திற்கு பொருந்துகிற மாதிரியான ஒரு கல்வியை கற்றுக் கொடுக்க வேண்டும். இன்றைக்கி காகிதம் என்பது பழமையான நடைமுறையாக மாறிவிட்டது. அப்போ அவங்க கல்வியில் வந்து விருப்பம் இருக்காது. அதுக்கு இது ஒரு காரணம். கல்வியில் மக்கள் மாணாக்கர்களுக்கு ஏன் விருப்பம் இல்லை, ஏன் புத்தகங்கள்லாம் கிழிச்சு போடுறாங்க அப்படின்னா அது பழமையானது. இன்றைக்கி நீங்கள் ஓலைச்சுவடியில் போய் கல்வி கற்றுக் கொடுக்க முடியுமா? எல்லாருக்கும் ஓலைச்சுவடியில் கொடுத்து ஓலைச்சுவடியில் எழுதுங்க அப்படின்னு சொன்னால் அவன் வந்து என்ன பண்ணுவான்? அதே மாதிரி தான் நீங்கள் புத்த காகிதமும் இன்றைக்கி வந்து மாணாக்கர்களுக்கு புதுமையாக அது வந்து வெ வெறுப்பான ஒரு விஷயமா மாறிப்போச்சு. அப்போ அவங்களுக்கு கணினி வழியில் கல்வி கொடுக்கணும், தாய்மொழியில் கல்வி கொடுக்கணும்.
தாய்மொழியில் கணினி வழியில் கல்வி, நல்ல உணவு கொடுக்கணும். அப்புறம் இராணுவ கட்டுப்பாடு, நல்ல உணவு கொடுத்துட்டு அவங்களுக்கு தண்டனை கொடுங்க. ஏதாவது தப்பு பண்ணால் இந்த கிரவுண்டை சுற்றி ஓடி வா, உட்காந்து உட்காந்து ஐம்பது வாட்டி எழுந்துரு. அப்போ ஏன்னா நம்ம நல்லா உணவும் கொடுத்துட்டோம், அப்போ கிரவுண்டை சுற்றி ஓடி வா. அப்புறம் வகுப்பறை அந்த பள்ளியவே நீ தான் நீங்கள் தான் சுத்தம் பண்ணணும், மாணாக்கர்கள் தான் சுத்தம் பண்ணணும். கழிவறையை மாணாக்கர்கள் தான் சுத்தம் பண்ணணும். ஆசிரியர் கழிவறையை ஆசிரியர்கள் சுத்தம் பண்ணுவாங்க, மாணாக்கர்கள் கழிவறையை மாணாக்கர்கள் சுத்தம் பண்ணுவாங்க. பள்ளிகளில் ஒரு தோட்டம் இருக்கணும், அந்த தோட்டத்தை அதுவும் கல்வி தான். இப்படி பள்ளி என்பது அந்த மாணாக்கர் அது ரொம்ப நேரம் பள்ளியிலையும் இருக்கக்கூடாது. காலைல எட்டு மணிக்கு அல்லது காலைல ஒரு ஆறு மணி நேரம் தான் பள்ளிக்கூடமே இருக்கணும். அப்புறம் வீட்டுக்கு போய் நிறைய வேலைகள் இருக்குது. அந்த மாதிரி பள்ளி என்பது ரொம்ப நேரம் பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடாது. டியூஷன் அதுக்கெலாம் வெளியில் டியூஷன் எங்கேயுமே வைக்கக்கூடாது. பள்ளியில் மட்டும்தான் கல்வி. வீட்டுக்கு போனால் அங்கு வீட்டில் செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய இருக்குது. இந்த மாதிரி வச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஒரு இராணுவ கட்டுப்பாடை கற்றுக் கொடுக்கணும். பள்ளின்னா இராணுவ கட்டுப்பாடு. யாரையும் ஒருத்தர் ஒருத்தர் தொடக்கூடாது, ஒருத்தர் ஒருத்தர் பகிர்ந்து உண்ணக்கூடாது, யாரும் யாரையும் வாடா வாடி வாடா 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 போடான்னு பேசக்கூடாது, வாடி போடின்னு பேசக்கூடாது. வாங்க போங்கன்னு தான் பேசணும். ஆசிரியர்களும் மாணாக்கர்களை வாங்க போங்கன்னு தான் பேசணும். சின்ன வயசு குழந்தையா இருந்தாலும் சரி, ஒரு வயசு ஒ ஒன்றாம் வகுப்பு படிக்கிற பசங்களாக இருந்தாலும் சரி, வாங்க போங்கன்னு தான் ஆசிரியர்கள் அவர்களை கூற அழைக்க வேண்டும். அப்போ தான் மரியாதைன்னா என்னன்னு தெரியும். மரியாதை நாம் வாடா போடா வாத்தியாரெல்லாம் என்ன பண்ணுவோம், ம வாடா போடாங்கிறது பசங்களை மாணாக்கர்களை எடுறா ச ஏதாவது திட்டுவாங்க கோபத்தில். ஆசிரியர்களை வந்து இன்றைக்கி அவங்கள அமைதி இழக்க வைத்து விட்டார்கள் ஆட்சியாளர் ஆட்சியாளர்கள். அவங்க அமைதியாக பாடம் நடத்த முடியல. இந்த கல்வி முறை அவ்வளோ தப்பு இருக்குது, நிறைய தப்பு இருக்குது கல்வி முறையில். இந்த மாதிரி நிறைய என்ன குற்றச்சாட்டுகள் வைக்கிறோம். இதெல்லாம் திருத்தணும். இதெல்லாம் திருத்தினா தான் கல்வி முறை அவர்களுக்கு கல்வி கற்றுக் கொடுப்பது எளிதாக மாறும். இன்றைக்கி கல்வி கற்றுக் கொடுப்பது முடியாத செயலாக மாறிப்போனதற்கு நான் வைத்த குற்றச்சாட்டுகள் மிக முக்கியமான காரணம், அடிப்படையான காரணம். இதெல்லாம் செய்யாமல் நீங்கள் கல்வி முறையில் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாது. அவர்களுக்கு நீங்கள் நல்லா செலவு பண்ணுங்கள். மாணாக்கர்களுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அவங்க திருப்பி தருவாங்க இந்த நாட்டுக்கு. நாட்டுப்பற்றே அப்போ தான் ஏற்படும். ஒரு இராணுவ கட்டுப்பாடு இருக்கணும். அதில் அவர்களை வந்து தடவி கொடுத்துக்கிட்டு அவங்க வ மனசு வருத்தப்படும். அதாவது அடிக்கக்கூடாது, அவமானப்படுத்தக்கூடாது, கெட்ட வார்த்தையை திட்டக்கூடாது, வாங்க போங்கன்னு கூப்பிடணும். அதே நேரத்தில் ஒரு தப்பு பண்ணால் அவங்கள வந்து வேறு மாதிரியான பனிஷ்மெண்ட்டுங்கிறது எப்படி இருக்கணும், தண்டனைன்னா எப்படி இருக்கணும்னா, அதுவே அவங்களுக்கு வந்து உட்காந்து உட்காந்து ஐம்பது வாட்டி எழுந்துரு அப்படின்னா உடம்பு வலிக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் சொன்னதை கேட்க தான் செய்வாங்க. இப்போ மாணவ ஒரு மாணவர் வந்து தப்பு பண்ணிட்டாருன்னா, நீ உட்காந்து உட்காந்து ஐம்பது வாட்டி எழுந்திருப்பா அப்படின்னு சொன்னால் போதும். அப்போது அந்த உடம்பு வலிக்கும். உடம்புல வலி வந்துனாலே சொல்லதை கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. உடம்புல வலி இல்லைன்னா யார் சொன்னாலும் கேட்க முடியாது. நாமளே நம்ம மனசு சொன்னாலே நாம் கேட்க மாட்டோம். ஏன் உடற்பயிற்சி செய்கிறோம், ஏன் நடைப்பயிற்சி செய்கிறாங்க, ஏன் ஓட்டப்பயிற்சி செய்கிறாங்க? உடற்பயிற்சி எதுக்காக செய்கிறாங்கன்னா, அப்போ தான் உடம்புல ஒரு வலி வரும். உடம்பு சொன்னால் கேட்கும். ஆசிரியர்கள் சொன்னால் மாணவர்கள் கேட்கணும். பெற்றோர்கள் சொன்னால் பிள்ளைகள் கேட்கணும். அப்படின்னா பிள்ளைகளோட உடம்புல வலி இருக்கணும்.
பெற்றோர்கள் கூட தங்களுடைய பிள்ளைகளுக்கு என்ன மாதிரியான தண்டனை கொடுக்கணும்னா, அடிக்கிறது அந்த மாதிரிலாம் இல்லாமல், நீ உட்கார்ந்து உட்கார்ந்து எழுந்துரு, ஓடி வா, அந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணு, இந்த தண்டா இந்த இந்த த தம்பிள்ஸ் எடுத்து ஒரு அஞ்சு வாட்டி ஒர்க் அவுட் பண்ணு, பத்து வாட்டி ஒர்க் பண்ணு, அந்த மாதிரி பண்ணால் சொன்னதை கேட்பாங்க பசங்க. உடம்பு உறுதியாயிடும். பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பசங்களை அவங்க உடம்பு உறுதியாகணும். அந்த அளவுக்கு அவங்கள வந்து அப்போ உறுதியாயிடுச்சுனாலே, உடல் உறுதியாகி விட்டாலே கற்றுக்கொள்கிற திறன் அதிகரிக்கும். உடம்புல வலி அதிக அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். உடம்புல வலி இருந்தால் தான் கற்றுக்கொள்ள முடியும். கற்றுக்கொள்கிற அந்த மனப்பான்மை வரும். உடம்புல வலியே இல்லைன்னு வச்சுக்கோங்க, சோம்பேறிகள் சோம்பேறிகள் தான், அது எதையுமே கற்றுக்க மாட்டாங்க. கற்றுக்கொள்வதிலிருந்து தப்பித்து கொண்டிருப்பார்கள், தப்பிக்கத்தான் நினைப்பார்கள். கற்றுக்கொள்வது என்பது ரொம்ப கஷ்டமான வேலை. உடம்புல வலி இருந்தால் தான் கற்றுக்கொள்ள முடியும். உடம்புல வலி இல்லைன்னா எங்கே கற்றுக்கொள்ள வேண்டி வந்து விடுமோ அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக்கொள்வதிலிருந்து தப்பிக்கத்தான் நினைப்பார்கள். தப்பிக்கின்ற மனநிலை, எஸ்கேப், தப்பிக்கின்ற மனநிலை வந்துடும். அதனால் இராணுவ கட்டுப்பாடு என்பது தேவை. அதற்கு இராணுவ கட்டுப்பாடை வந்து அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கணும்னா தாய்மொழியில் கல்வி கொடுக்கணும், நல்ல சாப்பாடு கொடுக்கணும், சத்தான உணவுகளை பள்ளிகளில் கொடுக்கணும். பசியோடே அவங்க இருக்கக்கூடாது. அப்போ தான் அவங்க சொன்னதை செய்வாங்க. அதுலேயே வந்து ப காலை ப காலை உணவு இருக்குல்ல, காலைல பசங்களை வந்து சாப்பிடாம வர வைக்கணும். காலை உணவை வீட்டில் அவங்க சாப்பிடக்கூடாது. காலையில் வந்து ஏதாவது தேநீர் ஏதாவது, அதாவது தேநீர்னால் மூலிகை தேநீர், மூலிகை டீ ஏதாவது குடிச்சிட்டு வரணும் காலையில். பசங்க பதினோரு மணிக்கு மேலே அவங்களுக்கு தேவையான உணவை கொடுக்க ஆரம்பிக்கும். ஏன்னா பசியோடு தான் நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு வரணும். ஏன்னா அது வந்து தொழிற்கல்வி நிலையம், ஆரம்ப தொழிற்கல்வி நிலையம். பள்ளிக்கூடம் என்பது, கல்லூரி என்பது ஆரம்ப தொழிற்கல்வி கல்வி நிலையம். அதனால் வந்து ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். நாடு முழுவதும் ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். என்ன கட்டுப்பாடுனா, பள்ளிக்கூடமாக இருந்தாலும் சரி, கல்லூரியாக இருந்தாலும் சரி, தொழிற்சாலையாக இருந்தாலும் சரி, அலுவலகமாக இருந்தாலும் சரி, காலையில் சாப்பிடாதீங்க, பதினோரு மணிக்கு தான் நீங்கள் சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு விதிமுறையை கடைபிடிக்கணும். பதினோரு மணிக்கு அவங்களுக்கு காலை உணவு கொடுங்க. பள்ளிகளிலே கொடுங்க, கல்லூரியிலே கொடுங்க, அலுவலகத்திலே கொடுக்கணும். காலை உணவு மதியம் அலுவலகத்தில் இருக்கிற வரை, தொழிற்சாலையில் இருக்கிற வரை, பள்ளிகளில் இருக்கிற வரை, கல்லூரிகளில் இருக்கிற வரை அவர்களுக்கு தேவையான உணவுகளை அந்த நிர்வாகம்தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பசங்களை காலையில் வரும்போது நீ சாப்பிட்டு வராதுன்னு சொல்லிடணும். பதினோரு மணிக்கு அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சிடணும். தேவையான அளவுக்கு, அதாவது என்னென்ன உணவுகளை கொடுக்கணுமோ. அப்போ பசியோடு வரும்போது தான் அவனுக்கு கற்றுக்கொள்கிற அந்த மனப்பான்மை வரும். வீட்டிலே எட்டரைக்கே நல்லா டிஃபன் நல்லா சாப்பிட்டு வரான்னு வைங்க, பசங்க சாப்பிட்டு வராங்க, அது மாணவிகளாக இருந்தாலும் சரி மாணவர்களாக இருந்தாலும் சரி, காலையில் எட்டரைக்கு வீட்டில் நல்லா சாப்பிட்டு வராங்கன்னா அவங்களுக்கு பள்ளிக்கூடத்தில் வந்து எதையும் கற்றுக்கணும்னு தோணாது. அந்த புரிதல் என்பது அவர்களுக்கு வரவே வராது. பொழுதுபோக்கணுன்னா தோணும். அது மாணாக்கர்களாக இருந்தாலும் சரி, ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி.
அதனால் வந்து ஒரு தொழிற்சாலையாக இருந்தாலும் சரி தொழிற்சாலையாக இருந்தாலும் சரி வரும்போது வந்து பசியோடு தான் வரணும். பள்ளிக்கூடமாக இருந்தாலும் சரி, அப்போ தான் கல்வி கற்றுக்கணுங்கிற அந்த எண்ணம் வரும், அந்த ஆர்வம் வரும். சாப்பிட்டுட்டு வந்தால் பொழுத போக்கணும்னு தான் தோணும். பசி அடங்கிடுச்சுன்னா, பசி இல்லைன்னா கற்றுக்கணுங்கிற எண்ணம் வராது. அதனால் பதினோரு மணியில் பதினோரு மணி வரைக்கும் ஒரு பசியோடு இருக்கணும். பள்ளிக்கூடத்தில் காலை உணவு சாப்பிடாம வீட்டிலேருந்தே சாப்பிட்டு வராமல் ப பசியோடே அந்த பள்ளிக்கூடத்துக்கு வரணும், தொழிற்சாலைக்கு வரணும், அலுவலகத்துக்கு வரணும். பதினோரு மணிலேருந்து அவங்களுக்கு தேவையான உணவு கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் பசி போயிடுச்சுன்னா அப்புறம் அவங்க கற்றுக்க மாட்டாங்களா? அப்படி கிடையாது. காலையில் ஆரம்பம் என்பது பசியோடு ஆரம்பிக்க வேண்டும். பசியில் கொஞ்சம் கட்டுப்படுத்தணும். பதினோரு மணிக்கு சாப்பிடாம இருக்கிற இருக்கும்போது ரொம்ப அழுத்தம் அதிகமாகும். அந்த பசினால் ஒரு கோபம் எல்லாமே வரும். அதனால் வந்து அவங்க வந்து தெளிவான மனநிலையில் கல்வி கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தோட ஒரு வேலை செய்யணும், நம்ம செய்கிற தொழிலை ஒழுங்காக செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் மனநிலையோடு அவங்க உள்ளே வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க சாப்பிடும்போது அவங்களுக்கு அந்த மனநிலையே தொடரும். மனநிலையில் எந்த குழப்பமும் ஏற்படாது. அதை விட்டு விட்டு டெய்லி காலையில் சாப்பிட்டே வந்தாச்சுன்னா நமக்கு பசி அடங்கியாச்சுன்னா நம்ம வேலை செய்ய வேண்டிய வேலை செய்யணுங்கிற அந்த எண்ணமே வராது. சோம்பேறித்தனம் தான் இருக்கும், தூக்கம் தான் வரும், குனியாது, உடம்பு வளையாது, சொன்னால் கேட்காது அந்த உடம்பு. வேலை செய்ய சொ அந்த தொழிலில் சொன்னால் வேலை சொ தொழிலில் சொல்கிற வேலையை கேட்காது. ஆசிரியர்கள் சொல்கிற வேலையை மாணவர்கள் கேட்க மாட்டாங்க. அந்த உடம்பு வளையாது, பணிவு என்பது வராது. அதனால் வந்து ஒரு பசியோடு அந்த பள்ளிக்கூடத்துக்கு வரணும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவையான உணவு கொடுத்துடணும். பசியில் அவங்க பள்ளிக்கூடத்தில் அதுக்கப்புறம் அவங்க பட்டினியாக இருக்கணும், பசியாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. பள்ளிகளில் இருக்கிற வரைக்கும் நல்லா தேவையான அளவுக்கு ஊட்டச்சத்து உணவு நல்லா கொடுத்துடணும். அதனால் ஒரு இராணுவ கட்டுப்பாடு என்பது தேவை. அந்த அளவுக்கு அவங்கள நல்லா வேலை வாங்கணும். அதாவது நல்ல ஒரு பள்ளிக்கூடம்னா அந்த அளவுக்கு வேலை வாங்கணும், அந்த அளவுக்கு உணவு கொடுக்கணும். உணவு கொடுக்காம பா புல்லை போடாமல் பாலை கறக்கணும்னு நினைக்கக்கூடாது. நல்ல உணவு கொடுத்து அவங்ககிட்டேருந்து நல்ல வேலை வாங்கணும். எல்லா வேலைகளையும் செய்யணும். படிக்கிற வேலை அல்லது விளையாடுறது, அது இது உடற்பயிற்சி அப்படி இப்படின்னு பிழிஞ்சு எடுக்கணும். அந்த அளவுக்கு எடுத்த அந்த அளவுக்கு அதுக்கு அதுக்கு வந்து அந்த அளவுக்கு நம்ம உணவு கொடுத்தா தான் அந்த வேலைகளை நம்ம அவங்ககிட்டேருந்து வாங்குறதுக்கு நமக்கு ஒரு ஒரு உரிமை இருக்குது, நியாயம் இருக்குது. அதில் உணவே கொடுக்கறதில்ல, மோசமான உணவை சத்துணவை கொடுத்துட்டா அப்புறம் அவங்கள எந்த வேலையும் வாங்குறதுக்கு நமக்கு த நமக்கு எந்த உரிமையுமே இல்லை. அவங்களும் வந்து நல்லா உணவு கொடுக்கும்போது அவங்களுக்கு விசுவாசம் அதிகமாகிவிடும். நம்மை நன்றாக கவனித்துக் கொள்கிறார்கள், நம்மளை வந்து பெற்றோர்களை போல் பாதுகாத்துக் கொள்கிறார்கள், அதனால் அவங்க சொல்கிற வேலைகளை நம்ம செய்யணும், நமக்காக தான் அவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிற அந்த புரிதல் மாணாக்கர்கள்ட்ட கண்டிப்பாக இருக்கும். அதனால் பள்ளிகள் என்றாலே அது இராணுவ கட்டுப்பாடு. ஒரு அலுவலகம் என்றாலே, தொழிற்சாலை என்றாலே அங்கே இராணுவ கட்டுப்பாடு என்பது தேவை. இராணுவத்தில் எப்படி ஒரு கட்டுப்பாடு இருக்குமோ அதே கட்டுப்பாடு தேவை. இப்போ சும்மா ஒரு சும்மா வந்து சுதந்திரமாக விடக்கூடாது. பள்ளிக்கூடம்னா வந்து சுதந்திரமாக ஆடி பாடுறது, சினிமாவில் காமிக்கிற மாதிரி கல்லூரினா ஆடி பாடுறது, கேலி பண்ணுறது, கிண்டல் பண்ணுறது, காதல் பண்ணுறது, கூத்தடிக்கிற இடமா மாறிப்போச்சு. அதை பற்றின புரிதலையே மாற்றணும். பள்ளிக்கூடம்னா அது கிடையாது.
பள்ளிக்கூடத்தை பற்றின புரிதலையே மாற்றணும். பள்ளிக்கூடம்னா அது கட்டுப்பாடு, இராணுவ கட்டுப்பாடு. வீட்டுக்கு வந்த பிறகு தான் பள்ளிக்கூடத்தை விட்டுட்டு வீட்டுக்கு வராங்க பாருங்கள், அங்கே தான் வந்து ஜாலியாக இருக்கணும். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் ஜாலி. அதனால் பள்ளிக்கூடத்துலேயே இப்போ பேக்கெல்லாம் வச்சுட்டு வந்துடணும். ஸ்கூல் பேக்கு, புத்தகத்தெல்லாம் பள்ளிக்கூடத்துலேயே வச்சுட்டு வரணும். ஸ்கூலுக்கு போகும்போதும் கை வீசி போகணும், ஸ்கூலை விட்டு வரும்போதும் கை வீ கை வீசிட்டு வரணும். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் அப்புறம் தான் ஜாலி. அப்புறம் தான் பொழுதுபோக்கு, ஆடுறது, பாடுறது, ஓடுறது, விளையாடுறது, ஜாலியாக இருக்கிறது, காதல் பண்ணுறது, நண்பர்களோடு வாடா போடான்னு பேசுகிறது. பள்ளிக்கூடத்தில் இருக்கிற வரைக்கும் வாங்க போங்கன்னு தான் பேசணும் எல்லாரையும். அப்புறம் வெளியில் வந்ததுக்கப்புறம் தான், அதை விட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் ஜாலியாக இருக்கணும். பள்ளிக்கூடத்தை விட்டு வெளியே வந்த பிறகு நீச்சல் அடிக்கிறது, வேட்டையாடுறது, ஓடுறது, விளையாடுறது, ஆடுறது, பாடுறது, ஓவியம் வரைகிறது, கவியை கவிதை எழுதுறது, காதல் பண்ணுறது. காதல் பண்ணுறது பள்ளிக்கூட பசங்களுக்கு அனுமதி கிடையாது. ஒரு பதினாறு வயசுக்கு மேலே தான் காதலுக்கு அனுமதி கொடுக்கணும். கல்லூரி கல்லூரியில் படிக்கிறவங்களுக்கு காதலிப்பதற்கு அனுமதி கொடுத்துடலாம். அது மாதிரி ஒரு பள்ளிக்கூடம் ஒரு தொழில் செய்கிற இடம், இங்கெல்லாம் கட்டுப்பாடு, இராணுவ கட்டுப்பாடு இருக்கணும். ஆண்கள் தனியாக வேலை பார்க்கணும், பெண்கள் தனியாக படிக்கணும். ஆண்கள் தனியாகவும் பெண்கள் தனித்தனியாகவும் தனித்தனியாகவும் படிக்கணும், தனித்தனியாக வேலை பார்க்கணும். தொழிலும் அப்படி தான், ஆண்கள் தனியாக வேலை பார்க்கணும், தொழில் செய்யணும், பெண்கள் தனியாக தொழில் செய்யணும். இந்த மாதிரி ஒரு இராணுவ கட்டுப்பாடு என்பது ஆறு மணி நேரம் தான் வேலை வாங்கணும். ஏன்னா இராணுவ கட்டுப்பாடாச்சே, அது வந்து அளவுக்கு அதிகமான நேரம் போயிட்டுனா நல்லா இருக்காது. ஏன் வந்து ஸ்கூல்லலாம் வந்து ஏன் வந்து அது ஸ்கூலில் இல்லை, ஒரு அலுவலகத்தில் வந்து ஏன் வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்காங்க, ஜாலியாக அரசியல் பேசிக்கிட்டு கிரிக்கெட் பேசி, ஏன் ரொம்ப நேரம் இருக்க வைக்கிறாங்கல்ல அரசியலில், அலுவலகத்தில், தொழிற்சாலையில், தொழில் நிறுவனத்தில் ஏன் வந்து அரசியல் பேசுகிறது, சினிமாவை பற்றி பேசுகிறது, லவ் பண்ணுறது, ஆண்களும் பெண்களும் ஒரே இடத்துல ப வேலை பார்க்குறது, படிக்கிறது, ஏன் இதுக்கெல்லாம் அனுமதி கொடுத்தாங்கன்னா, ரொம்ப நேரம் அவங்கள வேலை வாங்கும்போது அவங்களுக்கு போர் அடிக்குங்கிறதுக்காக நாமளே ஏற்பாடு பண்ணுறது, அந்த நிர்வாகமே ஏற்பாடு பண்ணுது. ஆனால் இந்த சட்டமே அது அதுக்கான வழியை பண்ணுது. ஏன்னா அவங்கள ரொம்ப நேரம் வேலை வாங்குகிறோம், அதனால் அவங்களுக்கு போர் அடிக்கும், அவங்கள போர் அடிக்காமல் ரொம்ப நேரம் வேலை வாங்கிடணும் அப்படின்னு நினச்சி அங்கே வந்து ஆண்களையும் பெண்களையும் ஒரே இடத்துல வேலை பார்க்குற வைக்கிறது, ஒரே இடத்துல படிக்க வைக்கிறது. கோ எஜுகேஷனுங்கிறது ஆணும் பெண்ணும் ஒரே இடத்துல படிக்க வைக்கிறதுங்கிறதே அது ஒரு வியாபார தந்திரம். அப்போ தான் மாணாக்கர்களை அங்கே படிக்கிறதுக்கு ஈர்க்க முடியும். மாணாக்கர்களை கோ எஜுகேஷன் இருந்தால் தான் வருவாங்க. இது ஒரு மலிவான புத்தி. அதனால் ஒரு ப தொழிற்சாலையில் ஏன் வந்து ஆண்கள் பெண்களும் ஒரே இடத்துல வேலை பார்க்குறாங்க, அலுவலகத்தில் ஏன் ஆண்கள் பெண்களும் ஒரே இடத்துல வேலை பார்க்குறாங்க? ஒரு விளையாட்டுன்னா பெண்கள் தனியாக விளையாடுறாங்க, ஆண்கள் தனியாக விளையாடுறாங்களா? விளையாட்டு போட்டி வச்சாக்கா ஆண்கள் தனியாக விளையாட்டு போட்டி வைக்கிறாங்க, பெண்களுக்கு தனியாக விளையாட்டு போட்டி வைக்கிறாங்கல்ல. அப்புறம் தொழில்னா மட்டும் ஏன் ஆண்களும் பெண்களும் ஒரே இடத்துல வேலை பார்க்குறாங்க? ஆண்கள் கீழே பெண்களும், பெண்கள் கீழே ஆண்களும், ஏன் இந்த மாதிரி நடைமுறை?
ஏன் ஒரு பள்ளிக்கூடத்தில் ஆண்களையும் பெண்களையும் வச்சுக்கிறாங்கன்னா ஒரு கிளுகிளுப்பாக இருக்கும். அப்போ தான் வேலை செய்கிறதுக்கு ஒரு கிளுகிளுப்பாக இருக்கும். படிக்கிற பசங்களுக்கு ஒரு கிளுகிளுப்பாக இருக்கும். ஒரு போர் அடிக்காது, சைட் அடிச்சுட்டே படிக்கலாம், காதலிச்சுக்கிட்டே படிக்கலாம். இந்த மாதிரி ஒரு தொழிலுங்கிற தொழிலுக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்குது. அந்த கட்டுப்பாடை நேரடியாக சந்திப்பதற்கு அந்த அளவுக்கு உறுதியற்ற ஒரு மனம். அதனால தான் இந்த மாதிரியான குழப்பங்கள். ஆணும் பெண்ணும் ஒரே இடத்துல சேர்ந்து படிக்கிறது, சேர்ந்து வேலை செய்கிறது. ஆனால் இங்கே வந்து இராணுவ கட்டுப்பாடு என்பது சாத்தியமே இல்லை. தனித்தனி ஆண்களையும் பெண்களையும் தனித்தனியாக பிரிச்சிடணும். வேலையிலையும் சரி, தொழிலையும் சரி, பள்ளிகள்லையும் சரி, கல்லூரிலையும் சரி, தனித்தனியாக பிரித்து கல்வி கற்றுக் கொடுக்கணும். தனித்தனியாக பிரித்து தொழில் தொழில் கற்றுக் கொடுக்கணும், தொழில் செய்ய வைக்கணும். அப்போ தான் இந்த இராணுவ கட்டுப்பாடு என்பது சாத்தியம். அப்போ நாடு வந்து நல்லாயிருக்கும். அந்த அந்த மாதிரி கல்வி பயின்று வெளியே வர்ற அந்த மக்கள் வந்து நல்லா இருப்பாங்க. அது மாதிரி போயிட்டு வீ அந்த பள்ளிக்கூடத்தை விட்டு வெளியே வந்துட்டீங்க, தொழிலை விட்டு வெளியே வந்துட்டீங்க, தொழில் செய்கிற இடத்த விட்டு நீங்கள் வெளியில் வந்துட்டீங்க, அலுவலகத்தை விட்டு நீங்கள் வெளியில் வந்துட்டீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சுதந்திரமாக இருங்க, ஜாலியாக இருங்க, ஆடுங்க, பாடுங்க, ஓடுங்க, விளையாடுங்க, காதல் பண்ணுங்கள், என்ன வேணாலும் பண்ணுங்கள். ஜாலியாக இருக்க வேண்டிய இடம் வந்து பள்ளிக்கூடமோ கல்லூரியோ வேலை செய்கிற இடமோ கிடையாது. அங்கே போய் அரசியல் பேசுகிறது, வாடா போடான்னு பேசுகிறது, அண்ணேன்னு சொல்கிறது, அக்கான்னு சொல்கிறது, அம்மான்னு சொல்கிறது, தம்பின்னு சொல்கிறது, வேலை செய்கிற இடத்துல இந்த மாதிரிலாம் பேசவே கூடாது. அங்கே உறவு முறைக்கே இடம் இல்லை. அங்கே கோவப்படவே கூடாது. சேவை மனப்பான்மையோடு வேலை செய்யணும். பிறரது தேவையை பூர்த்தி செய்வது தான் தொழிலுக்கான நோக்கமாக இயந்திர அறிவியல் உலகில் இருக்கிறது. அதை அதை எப்படி பூர்த்தி செய்யணும், அதை கற்றுக்கிற இடம் தான் பள்ளிக்கூடம்லாம் கல்லூரிலாம். அங்கே வந்து ஒரு சேவை மனப்பான்மை தான், கோவப்படாமல் எப்படி வேலை செய்யணும் அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்குற ஒரு இடமாகத்தான் இருக்க வேண்டும். இராணுவ கட்டுப்பாடு, அதுதான் இராணுவ கட்டுப்பாடு. அந்த கட்டுப்பாடு கற்றுக் கொடுக்கணும், அந்த அளவுக்கு கற்றுக் கொடுக்கணும். இராணுவ கட்டுப்பாடு என்பதை நடைமுறைப்படுத்தணும். பள்ளிக்கூடம்னா அப்படிப்பட்ட இடம் அப்படின்னு நினைக்கணும். தண்டனைகள் தண்டனைகள் வந்து வேறு மாதிரி இருக்கணும். அடிக்கிறது, அவமானப்படுத்துறது, திட்டுறது, அசிங்கப்படுத்துறதுலாம் வைக்காமல் உடற்பயிற்சி செய்விக்கணும். உட்காந்து உட்காந்து எழுந்துரு, ஐம்பது வாட்டி உட்காந்து உட்காந்து எழுந்துரு, ஓடு, கிரவுண்டை சுற்றி வா. ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்களா, சொல்கிறது கேட்க மாட்டேங்கிறாங்களா, கிரவுண்டை சுற்றி வா, அந்த மாதிரி சொல்லணும். வகுப்பு அறையில் இருபது பேர் தான் இருக்கணும், இருபது பேருக்கு மேலே இருக்கக்கூடாது. அப்போ தான் கட்டுப்படுத்துறது எளிது, பள்ளி பாடம் நடத்துவது எளிது. அப்போ தான் இந்த நல்லா இப்போ கல்வி கற்றுக் கற்றுக் கொடுக்க முடியும், கற்றுக்கொள்ளவும் முடியும். மரியாதையோடு இருக்கும். ஒரே பெஞ்சில் நாலு பேர் உட்கார வைக்கக்கூடாது. தனித்தனி நாற்காலி, தனித்தனி மேஜை, அந்த மாதிரி கணினி வழி கல்வி, புத்தகத்திலிருந்து விடுபட்டு விடுதலை அடைந்து கணினி கணினி வழியாக கல்வி கற்க வேண்டும். பெருமையாக இருக்கும். அது வந்து கல்வி கற்றுக் கொடுப்பதற்கு ஆர்வமாக இருக்கும். அது புத்தகத்திலே இன்னும் கல்வி கற்றுக் கொடுத்துட்டீங்கன்னா அது ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு அணுகுமுறையாக அது தெரியும்.